வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் ஸ்டாலின் முதல் பொண்டாட்டி சிலோன் லைலாவா, வருண்குமார் முதல் பொண்டாட்டி பிரியதர்ஷினியா, அப்ஸ்காண்டட் வருண், அப்ஸ்காண்டட் IPS Varun அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நான் பார்க்க போகிறோம். நீதிபதி GK Ilanthiraiyan, உயர்நீதிமன்ற நீதிபதி GK Ilanthiraiyan அவர்கள் சீமானோட வழக்கில் 12 வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அது மட்டும் அல்லாமல் மாண்புமிகு நீதிபதி GK Ilanthiraiyan அவர்கள் சீமானின் முதல் பொண்டாட்டி விஜயலட்சுமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். ஓகே, ஒரு நீதிபதியோட விசாரணையில் நான் குறுக்கிட விரும்பலை, குறுக்கிடவும் கூடாது. ஆனால் இதே நீதிபதி GK இளந்திரையனை பார்த்து என்னுடைய கேள்வி என்னென்னா, சீமான் மட்டும்தான் உலகத்திலேயே ஏதோ தவறு செஞ்ச மாதிரி திமுக சித்தரிக்குது. அதே மாதிரி IPS வருண்குமார் அவர் ரொம்ப யோக்கியமா? அவருடைய கடந்த கால வரலாறுலாம் நீங்கள் புரட்டி பாருங்கள். அவர் வந்து ஒரு பொண்ணை ஏமாற்றிருக்கார். தன்னோட கூட படித்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் வந்து பிரியதர்ஷினி. IPS ஆகிற வரைக்கும் அந்த பொண்ணோட நல்லா பழகி நல்லா சுற்றிட்டுன்ட்டு IPS ஆனதும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா 50 கிலோ தங்க நகை, 2.5 லட்சம் பணம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமாரின் தாயார் கல்பனாவும் தந்தை வீரசேகரனும் டிமாண்ட் வச்சுருக்காங்க. அப்போ வருண்குமார் ஒரு பொண்ணை ஏமாற்றி கைவிட்டுட்டாரு, இது நீதிபதி GK Ilanthiraiyan கண்களுக்கு தெரியவில்லையா? ஏன் நீதிபதி இளந்திரையன் அவர்கள் IPS வருண்குமார் வழக்கை மீண்டும், ஏற்கனவே அதை விசாரித்து முடிஞ்சாச்சு, மீண்டும் IPS வருண்குமார் வழக்கை ஏன் மறு விசாரணை செய்யக்கூடாது? சீமானோட வழக்கில் இவ்வளவு வேகம் காட்டுகிற திமுக அரசும் IPS வருண்குமாருக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதி GK இளந்திரையனுக்கும் என்னுடைய கேள்வி என்னென்னா, சீமான் வழக்கில் இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க இல்லையா, அதே ஆர்வத்தையும் அதே வீரியத்தையும் ஏன் சிலோன் லைலா கொலை வழக்கில் ஸ்டாலின் மீதும் திருமணத்திற்கு முன்பு ஒரு அப்பாவி பெண்ணுடன் சகஜமாக பழகி ஏமாற்றி கைவிட்ட IPS வருண்குமாரின் மீதும் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்ற கேள்வியை மாண்புமிகு நீதிபதி இளந்திரையனை பார்த்து நான் கேட்குறேன்.
இதுக்காக அவர் வந்து என் மேலே ஏதாவது வழக்கு போட்டாலும் அதை பற்றி நான் கவலைப்படலை, சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதே போல் சிலோன் லைலாவை எக்மோரில் ஒரு லாட்ஜில் கூட தங்கி இருந்த ஸ்டாலின் மாடியிலேருந்து தங்கி விட்டதா சத்தியமாக நான் சொல்லுங்க. முன்னாள் அமைச்சர் வளர்மதி சொல்கிறாங்க, முன்னாள் அதிமுக அமைச்சர் வளர்மதி சொல்கிறாங்க. அநேகமாக அவங்க வந்து கடந்த ஆட்சியில் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வளர்மதி அக்கா மேடைக்கு மேடை ரொம்ப நாளாக இந்த கேள்வியை கேட்டுட்ருக்குறாங்க. எந்த கேள்வியை? மாடியிலேருந்து, எக்மோரில் இருக்கக்கூடிய லாட்ஜில் இருந்து மாடியிலேருந்து ஸ்டாலின் வந்து சிலோன் லைலாவை கீழே தள்ளி விடலையா, ஸ்டாலின் சிலோன் லைலாவை கீழே தள்ளி விடலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக ஒரு ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் வளர்மதி அக்கா தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்டுட்ருக்காங்க. ஏன் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி திரு GK Ilanthiraiyan அவர்கள் வளர்மதி அக்கா மேடைக்கு மேடை கேட்குற கேள்வியை சியூ மோட்டாவாக எடுக்கக்கூடாது அப்படின்ற கேள்வியை நான் இங்கே முன் வைக்கிறேன். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான தகவலையும் நாம் தமிழர் தம்பிகளுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். நாளைக்கு வந்து சீமான் ஆஜராகிறார் இல்லையா, வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராக போகிறார் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு ஹேஷ்டேக் ஒன்று போடுங்க. எப்படி ஹேஷ்டேக் போடுறீங்கன்னா, ஸ்டாலின் முதல் பொண்டாட்டி சிலோன் லைலாவா, மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டாரா, ஸ்டாலின் மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டாரா, இந்த ரெண்டு ஹேஷ்டேக் போடுங்க. அடுத்ததாக IPS வருண்குமார் முதல் பொண்டாட்டி பிரியதர்சினியா, IPS வருண்குமார் வழக்குக்கு பயந்து ரொம்ப நாள் அப்ஸ்காண்டட் ஆகிட்டு அதற்கு பிறகு அநேகமாக 2018 நினைக்கிறேன் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வந்து ஆஜரானாரா அப்படின்ற கேள்வியும் கேட்டு தொடர்ந்து IPS வருண்குமாருக்கு அப்ஸ்காண்டட் IPS வருண்குமார், ஸ்டாலின் முதல் பொண்டாட்டி சிலோன் லைலா அப்படின்ற இந்த ரெண்டு ஹேஷ்டேக்கை போட்டு ஃபுல்லாக அப்படியே பரப்பி விட்டு பட்டையை கிளப்புங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.